ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடி ஆசையில் இன்றைக்கி நல்லா இருந்துச்சு. ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து நகை எப்படி கவரிங்காக மாறிச்சு அப்படின்னு கேட்கவும் விஜய் அழகாக அவங்க பக்கமே பிளேட்டை திருப்பி போட்டாங்க. அவங்க அம்மா வீட்டில் மாற்றி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கள் அம்மா வீட்டில் யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கோவப்படுறாங்க. ஆமாம் சரி, அவங்க கொடுத்தது வேணால் கவரிங்காக இருக்கட்டும், வளையல் செயின்லாம் எங்கள் அம்மா போட்டது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. ஒருவேளை அவங்களும் கவரிங் போட்டாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லவும் நம்ம ஸ்ருதி இருந்துக்கிட்டு, அது என்ன ஆண்டி லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறீங்க, அவங்க அம்மா வீட்டில் போட்டதும் கவரிங்கு, பாட்டி போட்டதும் நகை கவரிங்க அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லவும் விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. நகை வந்து இந்த வீட்டில் தான் மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து அடித்து பேசுகிறாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்கள் அம்மா வந்து கவரிங் போட்டாங்கன்னு நான் சொல்லல, அவங்க செஞ்ச இடத்துல கூட ஏமாந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து அதுக்கும் வந்து கவுண்ட்ரு கொடுக்குறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு ஒரே போடா நம்ம வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து பதறாரு. உடனே மீனாவும் முத்து வந்து அவரை திரும்பி பார்க்குறாங்க. இல்லை இல்லை நம்ம குடும்பமானம் போயிடும்ல, அதான் வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து சமாளிச்சிடுறாரு. கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேணாம், நம்ம குடும்பமானம் தான் போகும், எதாக இருந்தாலும் விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்லிடுறாரு. விஜயாவும் மனோஜும் உள்ளே பேசிக்கிறாங்க. நல்ல வேலைமா நம்ம மாட்டிக்கிட்டோம்னு நினச்சோம், எப்படியோ நீ என்னை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லவும் திருப்பி விஜயா வந்து மனோஜை திட்டுறாங்க. எனக்கு பிறந்த மூணுலேயுமே நீ தாண்டா என்னை பாடாப்படுத்துகிற, நான் சொன்னதை கண்டிப்பாக அவன் நம்பி இருக்க மாட்டான்டா, கண்டிப்பாக இந்த நகை விஷயத்தை பற்றி அவன் ஆராய்ச்சி பண்ணுவான், என்ன ஆக போகுதுன்னு தெரியல, நானே பயத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து புலம்புறாங்க. திருப்பியும் கிச்சனில் மீனாவும் முத்தும் பேசிக்கிறாங்க. பாத்தியா மீனா, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவன் என்ன பதர்னா சொல்லிட்டு எனக்கு அவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறார். எப்படி அதை கண்டுபிடிக்கிறதுன்னு வந்து மீனா கேட்குறாங்க. இல்லை அவனை ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சா உண்மையை உளறிடுவான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் சரியாக வராதுங்க, நம்ம வந்து வேறு ஏதாவது யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எனக்கு ஒரு ஐடியா வருது, அவன் ஏதாவது ஒரு நகை கடையில் தானே இதை வாங்கியிருப்பான், அதே மாதிரி அந்த கவரிங் கடையிலேருந்து நம்ம பேசுகிற மாதிரி பேசலாம், அவன் எப்படியாவது ஏதாவது உண்மையை உளருவான் சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. யார் பேசுகிறது அப்படின்னு யோசிக்கும் போது ஸ்ருதியை பேச வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை ஃபோன் பண்ணி ஹோட்டலுக்கு வர வை அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. எல்லாருமே ஹோட்டலுக்கு போகிறாங்க. என்ன விஷயம்னு ரவி கேட்குறாரு. இல்லை இந்த நகை விஷயந்தான், இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குன்னு சொல்லவும் ரவி வந்து பயப்படுறாரு. வேணாம் நம்ம ஏதாவது பிரச்சனையில் மாட்டிப்போம் சொல்லிட்டு. ஆனால் ஸ்ருதி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இல்லை இல்லை நம்ம வந்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனோஜுக்கு வந்து ஃபோன் பண்ணி முத்துவோட ஃப்ரெண்டு ஃபோன்லேருந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்கள் கடையில் பர்ச்சேஸ் பண்ணீங்கல்ல, இதெல்லாம் வாங்குனீங்களே அப்படின்னு சொல்லவும் மனோஜ் எப்படி இவ்வளோ கரெக்டாக சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இன்னொரு லைனில் வந்து ரோஹிணி வந்து அவங்க பையன்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரோஹிணி எந்த காலத்துலேயும் மாட்ட போகிறது கிடையாது. மனோஜ் யோசிக்கிறத பார்த்தா அவரும் உண்மையை உளர போகிறது கிடையாது. எப்படி இந்த நகை மாறிச்சுன்னு சொல்லிட்டு முத்தும் மீனாவும் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா பாய்.